அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னடா இது ட்ரெயின் வச்சு பா வீடியோ எடுத்திருக்காங்களே அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம வந்து கோவைக்கு போகிறோம் இல்லைங்க, கோயம்புத்தூருக்கு. அந்த வீடியோ தாங்க பார்த்துட்ருக்கோம். நம்ம சென்னை டு கோயம்புத்தூருக்கு இந்த ட்ரெயினில் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். நிறைய வந்து ரொம்ப மகிழ்ச்சியான தருணங்களாக ஃபீல் பண்ணேன். ஏன்னா நிறைய ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கோம். ஆனால் இது முதல் முதல்ல வந்து நம்ம அவார்டு ஃபங்க்ஷனுக்காக நம்ம வந்து கோயம்புத்தூருக்கு தாங்க போகிறோம். நானும் அசோக் தேவி அவர்களும் நம்ம வந்து கிளம்பி போனோம். நம்ம போன ட்ரெயின் இதுதாங்க. நம்ம எந்த அளவுக்கு ட்ராவல் பண்ணோம் அப்படின்றத மகிழ்ச்சியான தருணங்கள் உங்களோட ஷேர் பண்ணுறோம். நம்ம ரங்கையா பாட்டி, செல்வி அக்கா அவங்களெல்லாம் நம்ம ட்ரெயினில் சந்தித்தோம். இன்னும் நிறைய நண்பர்களை நம்ம பார்த்தோம். நிறைய ஐம்பது பேர்கிட்ட காசிக்கு போயிட்டு தயா போயிட்டு இப்போ வந்து ராமேஸ்வரம் போயிட்டுருக்காங்க. நம்ம முதியோர்கள்லாம் ரொம்ப சேனலில் ரொம்பவே விசேஷமான ஒரு வீடியோஸ்லாம் நம்மளோடது இருக்கும். உங்களோட நானும் வந்து ஐம்பது பாட்டிங்களை கூட நான் ட்ராவல் பண்ண காட்சியை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ரொம்ப சந்தோஷங்க எனக்கு. ஏன்னா நான் எங்கே போனாலும் வயசானவங்க கூட இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு ரீல்ஸ் போட்டுட்டு இருந்தாங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். நான் வந்து லாஸ்ட்டாக இருக்கிற ஒரு சீட் என்னோடது இருந்துச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா ஐம்பது பேர் வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த காட்சி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ரொம்ப சந்தோஷம். இவங்க எந்த ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி தாங்க அவங்க. நானும் கோயம்புத்தூருக்கு போய் பொள்ளாச்சி போக போகிறேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து சொன்னாங்க, அடாடா நான் வந்து இப்படியே நாங்கள் வந்து ராமேஸ்வரம் போகிறோமே, இல்லைன்னா நாங்கள் கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்து இறங்கிட்டோம். எது எதுக்காக நம்ம வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவார்டு ஃபங்க்ஷனுக்காக வந்தோம். அந்த அவார்டு யார் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தமிழன் சோஷியல் மீடியாவிலேருந்து தாங்க நம்மளுக்கு கொடுத்தாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். ரொம்பவே சந்தோஷங்க. இந்த ட்ராவலிங்கில் நிறைய வயசானவங்களை பார்த்தது ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக இருந்தாலும் நம்ம தோழிகள் கூட ட்ராவல் பண்ணியிருந்தோம். அதுவும் நம்மளுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அவார்டு ஃபங்க்ஷன் தாங்க நம்ம வந்தாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஏற்பாடுலாம் நல்லா நல்லபடியாக பண்ணியிருந்தாங்க. நம்ம அபி பார்வதி தான் வந்து நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே மகிழ்ச்சியான தருணங்களாக இருந்துச்சு. இந்த வீடியோ எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற கமெண்ட்ல சொல்லுங்கள். Okay, thank you.